நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு பார்க்கக்கூடிய வசனம் என்னவென்றால், இயேசுவை தொட்டால் என்ன நடக்கும் என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். அதை குறித்து பார்க்கும்போது அந்த யோவான் எழுதின நிருபத்தில் முதல் அதிகாரத்தில் முதல் வசனத்துல வாசிக்கிறோம். ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்று சொல்லி ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்போ தொட்டதுமாயிருக்கிற என்று சொல்வது அவரை தொட்டால் என்ன நடக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பிசாசு பிடித்த மனுஷன், லேகியம் பிடித்த மனுஷன், அந்த மனுஷனுக்கு சுகம் கிடைக்கிறது. சுகம் கிடைக்கும் போது அவன் ஒரு கொடிய மனுஷனாக வாழ்ந்ததை காரியத்தை பார்க்கிறோம். அந்த வழியாக யாரும் நடக்க முடியாது. அவன் தன்னைத்தானே கல்லுகளினாலே காயப்படுத்தி கூக்குரலிட்டு அந்த விதமாக ஒரு கொடிய மனுஷனாக காணப்பட்டான். விலங்குகளையும் சங்கிலிகளையும் முறித்து போடக்கூடியவனாக இருந்தான். அவனை அடக்க யாராலும் முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் அந்த லேகியம் பிசாசு துரத்தப்பட்ட பின்பு அந்த மனுஷன் வஸ்திரம் தரித்தவனாகவும் ஒரு சாந்த குணம் உள்ளவனாகவும் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்திருக்கிற ஒரு மனுஷனாக காணப்பட்டான். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் இயேசுவோடு இருக்க ஆசைப்பட்டாலும் கூட, நீ உன் இனத்தார் இடத்துல போய் உன் வீட்டாரிடத்துல கர்த்தர் நோக்கி இறங்கி செய்ததை சொல்லு என்று சொல்லி அவனை அவனோடு விடாதபடி அனுப்பிவிடுகிறார். அவன் தெற்கப்போலிருந்து அவருடைய நாமத்தை பிரசித்தம் பண்ணுகிறான். எதிர்பார்த்து எப்பொழுது பார்ப்பார் என்ற ஒரு நோக்கத்தோடு கூடியிருக்கிறார்கள்.
మీ కాల్ను హోల్డ్లో ఉంచారు. దయచేసి లైన్లో ఉండండి.
The person you are speaking with has put your call on hold.
ஒரு பெரிய கூட்டம் கூடியிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு மனுஷன்,
Please stay on the line.
आप जिस व्यक्ति से बात कर रहे हैं उसने आपके कॉल को होल्ड पर रखा है।
எதிரி என்ற மனுஷன் ஆண்டவருடைய பாதத்தில வந்து விழுந்து தன் மகள் மரண அவஸ்தையாகிறாள், நீ வந்து அவன் மேல் கையை வைக்கும் போது அவள் சுத்தமாவா என்று சொல்லி ஒரு விசுவாசத்தோடு ஒரு வேண்டுதல் செய்கிற காத்து பார்க்கிறோம்.
कृपया लाइन पर बने रहे।
இது மார்க்க 5ஆம் அதிகாரத்துல 23ஆம் அதிகாரத்துல 23வது வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த எதிரோடு ஜனங்கள் எல்லாம் சேர்ந்து அவர்களை மகளை சுத்தப்படுத்தும்படியாக போகிறார்கள். அந்த சமயத்தில் 12 வருஷமாய் பெரும்பெருந்த ஸ்திரீ ஒருத்தி வந்து அவர்களுடைய வஸ்திரத்தை தொடுகிற காட்சியை பார்க்கிறோம். மார்க்கு 5ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில் வாசிக்கும் போது, அநேக வைத்தியர்கள் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளெல்லாம் செலவழித்தும் சற்றாயிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்பட்டு படும்போது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் சொத்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்தில் அவருக்கு பின்னால் வந்து அவருடைய வஸ்திரத்தை தொடுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அவருடைய வஸ்திரத்தை தொடும்போது அவருடைய உதரத்தின் ஊரில் நின்று போய்விட்டது. அவளுக்குள் ஆண்டவருடைய வல்லமை புறப்பட்டது. அந்த வல்லமை புறப்பட்டதை அவளும் உணர்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவும் அதை அறிகிறார். என்னை தொட்டது ஒருவர் உண்டு என்று சொல்லி அவர் அவரை தேடுகிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். இத்தனை திரள் கூட்டம் நெருக்கி கொண்டிருக்கும் போது என்னை தொட்டது யார் என்று சொல்லி எப்படி கேட்கலாம் என்று சொல்லும்போது, என்னை தொட்டது ஒருவர் உண்டு என்று சொல்லி அவர் செய்தவனை பார்க்கும்படியாக திரும்பி ஜனக்கூட்டத்தை தேடும்போது அவன் பயந்து வந்து தன்னத்தில் சம்பவித்ததை அந்த ஸ்திரீ பயந்து அவருக்கு முன்பதாக விழுந்து உண்மையெல்லாம் சொல்லுகிற காட்சியை பார்க்கிறோம், அறிக்கை பண்ணுகிற காட்சியை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவள் ஏன் தேட வேண்டும்? அந்த ஸ்திரீ சுகமாகிவிட்டார் சரி, அவள் தான் சுகமாகிவிட்டாளே என்று சொல்லி அப்படியே விடாதபடி அவனை தேடுவதற்கு காரணம் இருக்கிறது. காரணம் என்னென்றால், அவள் சரீர சுகத்தை மாத்திரம் பெற்றுவிட்டு போய்விடக்கூடாது, ஆத்மத்திலும் விடுதலை வேண்டும், அவள் திரும்ப வேதனைப்படக்கூடாது என்பதற்காக நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி ஒரு காட்சியை பார்க்கிறோம், சொல்கிற காட்சியை பார்க்கிறோம். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்லி மார்க் 5ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி அவளுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்லுகிற காட்சியை பார்க்கிறோம். அப்படியானால் அவள் சரீரத்தில் மட்டும் விடுதலை பெற்றால் போதாது, அவர் பேசும்போது அந்த வார்த்தையானது மாம்சப்பிரகாரமான செவியில் பட்டாலும் கூட அவர் ஆவிக்குள்ளாக கிரகிக்கப்படுகிற ஒரு காட்சி பார்க்கிறோம். அவர் சொல்கிற வார்த்தை ஆவியும் ஜீவனுமாயிருக்கிறது என்று சொல்லி யோவான் 6:63 படிக்கிறோம். அவருடைய ஆவிக்குள்ளாக அந்த வார்த்தை போது அவருக்கு இந்த உலகம் தர முடியாத சந்தோஷம், சமாதானம், ஒரு நிம்மதி, இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் கிடைத்து ஒரு ஆறுதல் அடைந்த ஒரு சூழ்நிலையிலே கடந்து செல்கிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பேசிக் கொண்டிருக்கும் போது ஜெபாலய தலைவன் வீட்டிலிருந்து கொண்டு, நம்முடைய குமார்த்தி மரித்து போனால் இனி போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம் என்று சொல்லி அடுத்த வசனத்திலே சொல்கிற காட்சியை பார்க்கிறோம். இப்படியாகனால் நெகட்டிவ் பாயிண்ட் இருக்கக்கூடாது, அவிசுவாசம் இருக்கக்கூடாது, சந்தேகம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் அற்புதத்தை தடை செய்துவிடும். தடை செய்வதற்கு உரிய வார்த்தைகளை சொன்னாலும் கூட இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாகிறேன்னு சொல்லி ஒரு காரியத்தை சொன்னது மட்டுமல்ல, அவனோடு கடந்து சென்று அந்த யவீருடைய மகளுடைய கையை பிடிக்கிற ஒரு காரியத்தை பாக்கியம் பிடித்து தலித்தாகும் என்று சொல்லி ஒரு வார்த்தை தான் சொல்கிறார். அவர் மரித்தோருக்கும் ஜீவனுள்ளோருக்கும் தேவனாயிற்று அப்படின்னாலே அந்த மரித்து போன ஸ்திரீ, அந்த பெண், 12 வயது பெண் கண் விழித்து அவர் எழுந்து நடக்கிற ஒரு காட்சியை வாசிக்கிறோம். அவர் ஒன்று, நாம் அவரை தொட வேண்டும், அல்லாவிட்டால் அவர் நம்மை தொட வேண்டும். தொட்டால் என்ன நடக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தான் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு அவருடைய சீஷர்கள் கூடியிருந்த இடத்துல வந்து என்னை தொட்டு பாருங்கள் என்று சொல்லி சொல்கிற காட்சியை பார்க்கிறோம். அதை பார்க்கும்போது யோவான் 20ஆம் அதிகாரத்துல 26வது வசனத்துல தோமாவை முக்கியப்படுத்தி சொல்கிற காட்சியை பார்க்கிறோம். என்றால் அவன் 11 பேருக்கு தரிசனமாக கூடிய சந்தர்ப்பத்தில் தோமா அந்த சமயத்தில் இருக்கிறார். அதற்கு முன்பதாக தோமா இல்லை. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லும்போது நான் அவருடைய காயத்தை தொட்டு பார்த்தால் ஒழிய விசுவாசிக்க மாட்டேன் என்று சொல்லும்போது அவர் என்ன பேசுகிறார் என்பதையும் அறிந்திருக்கிறார். இது போல நாம் என்ன பேசுகிறோம், என்ன செய்கிறோம் என்பதையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நாம் இந்த ஆரம்ப பாடலில் கேட்டது போல அதிசயங்கள் செய்கிறவர் நம்ம அருகில் இருக்கிறார் என்று சொல்லும்போது இன்றைக்கும் அதிசயங்களை அவர் செய்கிற தேவனாயிருக்கிறார். அந்த யவீருடைய மகளுக்கு மட்டுமல்ல, அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு மட்டுமல்ல, நமக்கும் அதிசயங்களை செய்கிற தேவனாயிருக்கிறார். அவரை தொட்டு பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையிலும் அற்புதம் நிச்சயமாக நடக்கும். அவர் அன்றைக்கு உலக பிரகாரமாக மாம்சத்தில் வெளிப்பட்ட இயேசு கிறிஸ்துவாக காணப்பட்டார். ஆனால் இன்றைக்கு உலகம் முழுவதும் அற்புதம் நடக்கிறது. காரணம் என்னவென்றால் அவருடைய வார்த்தை ஆவி ஜீவனுமா இருக்கிறது. நமக்குள்ளே ஆவி, ஆத்மா, சிரம் என்ற மூன்று பகுதி உண்டு. நம்முடைய ஆவியிலே அவரை தொட முடியும். அவரும் ஆவியாயிருக்கிறார். அவருடைய வார்த்தையும் ஆவியாயிருக்கிறது. ஆவியாயும் ஜீவனாயிருக்கிறது. ஆகவே அந்த வார்த்தைகளை கொண்டு பேசும்போது அந்த வார்த்தை ஒரு மனுஷனை உயிர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால் கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆத்மா உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கை முன்மாதிரியாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அனுபவித்ததை சொல்ல வேண்டும். அதே போல ஒரு குஷ்டரோகி வரும்போது உமக்கு சுத்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று சொல்லி சொல்கிற காட்ட பார்க்கிறோம். அவர் அவனை தொட்டு எனக்கு சித்தமுண்டு சுத்தமாக என்று சொல்லி மத்தேயு 8ஆம் அதிகாரத்திலே படிக்கிறோம். அப்படியானால் அவர் தொடும்போது ஒரு அற்புதம், வார்த்தை பேசும்போது ஒரு அற்புதம். அவர் தொடும்போது சரீரத்தில் உள்ள குஷ்டரோகம் சுகமாகி விடுகிறது. அதே போல எனக்கு சித்தமுண்டு சுத்தமாக என்று சொன்ன வார்த்தை அவனுடைய உள்ளான செவியிலே சென்று அவனுடைய இருதயம் சுத்தமாகிற ஒரு காட்டை பார்க்கிறோம். இப்பொழுது அவன் தேவனை தரிசிக்கக்கூடிய ஒரு மனுஷனாக மாறிவிடுகிற ஒரு காட்டை பார்க்கிறோம். இதுபோல நம்முடைய இருதய சுத்தத்தை தான் ஆண்டவர் பார்க்கிறார். உள்ளான காரியங்களை அவர் பார்க்கிறபடினாலே மனுஷன் பார்க்கிறபடி நான் பார்க்கிறதில்லை என்று சொல்லி பார்க்கும்போது நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆகவே தான் எனக்கு சித்தமுண்டு சுத்தமாக என்று சொல்லும்போது அந்த குஷ்டரோகி சுகமாகிற காட்டு பார்க்கிறோம். அன்று மட்டுமல்ல, இன்றைக்கும் அதே அர்த்தத்தை செய்கிற தேவனாயிருக்கிறார். எங்கள் சபையிலே ரெண்டு பேருக்கு, ரெண்டு நபர்களுக்கு குஷ்டரோகம் சுகமானது. அதுல ஒரு நபருக்கு ராமசாமி என்ற ஒரு சகோதரனுக்கு அந்த குஷ்டரோகத்திலே எங்கள் பாஸ்டர் எண்ணெயை தொட்டு போடும்போது நான் கொஞ்சம் அருவருப்பு தொட்டு அவன் கையில கொடுங்கண்ணே, நீங்க தொட்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்களே சொல்லும்போது நான் ஒன்றும் இயேசுநாதரோட பெரிய ஆள் இல்லைப்பா என்று சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னார். ஆகவே நாம் ஒரு குஷ்டரோகியை தொடுவது சாதாரணமான காரியம் அல்ல. ஆண்டுக்கு சுத்தமான காரியத்தை, அவர் விரும்புகிற காரியத்தை நாம் செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் அற்புதங்களை செய்கிற தேவனாயிருக்கிறார். அவர் இந்த அற்புதம் அதிசயம் இதல்ல, நம்முடைய ஆத்மா வெளியேறப்பட்டதாக இருக்கு. எப்படின்னாலே ஆத்மா மீட்கப்பட வேண்டும். ஆத்மா விலையேறப்பட்டது மட்டுமல்ல, அது நிச்சயம் நிச்சயமாக வாழக்கூடியது. நம்முடைய ஆத்மா எங்கே வாழ வேண்டும் என்பதை நாம் தீர்மானம் செய்து கொள்வது மிகவும் அவசியமான ஒரு காரியம். ஏனென்றால் இந்த உலக வாழ்க்கையோடு மனிதனுடைய வாழ்க்கை முடிந்து போவதில்லை. இதற்கு பின்னாகவும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே அவரோடு உறவாடுவது, அவரோடு சம்பாஷிப்பது, அவரை தொட்டு பார்ப்பது, அவைதான் அவரை தொட்டதும் என்று சொல்லி அந்த நிருபத்திலே எழுதியிருக்கிற காட்ட பார்க்கிறோம். அவை நாம் அவரை தொடுவதற்கு ஆசைப்படுவோம், அவரோடு வாழ்வதற்கு ஆசைப்படுவோம், அவரோடு பேசுவதற்கு ஆசைப்படுவோம். அப்படி கொஞ்சம் ஆசைப்படும் போது அவர் மற்ற காரியங்கள் எல்லாம் அவர் தானாக வந்து முன் வந்து நமக்கு செய்கிற தேவனாயிருக்கார். அவை அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. அன்றைக்கு அற்புதம் செய்த தேவன் இன்றைக்கும் நம்மோடு இருக்கிறார். காரணம் என்னவென்றால், என்னை தொட்டு பாருங்கள் என்று சொல்லி உயிர்த்தெழுந்த பின்பு சீஷரிடத்தில் சொல்கிற காட்ட பார்க்கிறோம். ஒரு ஆவிக்கு இப்படி மாம்சமும் எலும்பும் இருக்காதே என்று சொல்லி பேசுகிற அவர் காட்ட பார்க்கிறோம். ஆகவே இப்பொழுது அவர் இருக்கிற சரீரம் மகிமையின் சரீரம். இன்றைக்கும் அநேகருக்கு தரிசனம் கொடுத்ததை கேள்விப்பட்டிருக்கிறேன். அநேகர் அவரோடு சம்பாதித்ததை கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர்கள் இன்றைக்கு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவரை நாம் உறுதியாய் பற்றிக் கொள்வோம், அவருக்கு சாட்சியாக மாறுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.
ஆமென்.